மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதி வாடிவாசல், அதாவது 11ஆம் வகுப்பில் தமிழ் இயலில் வாடிவாசல் அப்படிங்கிற அந்த பகுதியை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாடிவாசல்னா என்ன? இது துணைப்பாடம். அது மட்டும் இல்லாமல் வாடிவாசல் அப்படிங்கிறது ஒரு கலை நிகழ்ச்சின்னு சொல்லலாம், அல்லது வீர விளையாட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றிய ஒரு தொகுப்புரை தான் இன்னைக்கு பாடம். வாடிவாசல். வாடிவாசல் சீசு செல்லப்பா, அதாவது ஒரு ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற நிகழ்ச்சியை நம்மளுக்கு கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிறுத்தக்கூடிய ஒரு பாடப்பகுதி இது. அந்த அளவுக்கு அழகாக ஒரு அந்த கிராம வழக்கில், அந்த பேச்சு வழக்கிலே சொல்லக்கூடிய ஒரு குறும் புதினம் அப்படின்னு சொல்லலாம். புதினம் அல்லது நாவல் அல்லது ஒரு சிறுகதை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமைப்பில் இந்த வாடிவாசல்னா என்ன அப்படின்னா, இந்த மாடு பிடிக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, மாடு அங்கேருந்து தொழுவத்திலேருந்து கொண்டாந்து என்ன செய்வாங்க அப்படின்னா மாட்டை திடலுக்கு விட்டுருவாங்க. எல்லாத்தையும் அந்த தும்பு இதெல்லாம் வந்து அவுத்து என்ன செய்வாங்கன்னா திடலில் விட்டுருவாங்க. அந்த திடலுக்குள்ள வந்து மாடு நின்று விளையாடும். அப்போ அந்த மாட்டை வந்து யார் பிடிக்கிறாங்களோ, எந்த வீரர் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த காளை அடங்கியது அப்படின்னு சொல்லி பொருள். மாடு பிடிக்கிற திருவிழா அல்லது மஞ்சு விரட்டு அப்படிங்கிறோம், அல்லது ஏறு தழுவுதல். இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏறு தழுவுதல் அப்படின்னு பேர். இதோட கதையோட போக்கு எப்படி அப்படின்னா, கதையோட அமைப்பு எப்படின்னா, இந்த காளை வந்து அவ்வளோ திமிரா நிற்கக்கூடிய காளை. இதை வந்து பிச்சி மருதன் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரை பற்றி பேசுகிறாங்க. இதில் பிச்சியும் மருதனும் அந்த ஆடுகளத்தில் ஒரு முதன்மை வீரர்களாக இருக்கிறாங்க. பிச்சியோட அப்பன் வந்து ஏற்கனவே, பிச்சியோட தகப்பன் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏற்கனவே இந்த காளையை பிடிச்சு உயிர் பலி ஆயிட்டாங்க. இந்த காளையை பிடிக்க முடியாமல் காளை வந்து வயிற்றுல குத்தி என்னாச்சு அப்படின்னா இறந்துட்டாங்க. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த காளையை இந்த களத்தில் எப்படியாவது அடக்கணும் அப்படிங்கிற ஒரு வீராப்போட, ஒரு மூர்க்கத்தோட இந்த ஆடுகளத்தில் அந்த பிச்சி என்ற அந்த மகன் இறங்கியிருக்கார். அவங்க மகன் வந்து இறங்கியிருக்காரு. இறங்கி நின்று ஆரவாரமாக இருக்குது. அந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அது வரையும் மற்ற மாடுகள்லாம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு சில மாடுகள் பழக்கப்பட்ட மாடுகள் இருக்கும், பழக்கப்படாத மாடுகள் இருக்கும், அல்லது அந்த களத்துக்கு அறிமுகமான சில மாடுகள் இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி பலதரப்பட்ட மாடுகள் அந்த களத்துக்கு வரும், அந்த அந்த ஆடுகளத்துக்குள்ளே வரும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சில மாடுகள் என்ன ஆச்சு அப்படின்னா கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா வெறிச்சு ஓடிடும். சில மாடுகள் என்ன வரும்னா ஒரு ரெண்டு சிலாப்பு சிலாப்பிட்டு டக்குன்னு சுற்றி பார்த்துட்டு டக்குன்னு ஓடிடும். இந்த மாதிரி இருக்கும். அல்லது சில மாடுகள் நின்று விளையாடும். பழக்கப்பட்ட மாடுகள்னால் நல்லா கூட்டத்துக்கு பயப்படாமல் அழகாக நின்று கொஞ்சம் விளையாண்டுட்டு போகும். ஸோ அந்த வகையில் சில மாடுகள் இருக்கும். இப்போ என்ன செய்வாங்க, அதை பார்த்துட்டு ஆரவாரம் பயங்கரமாக இருக்கும். மக்கள் மத்தியில் ஒரு ஆரவாரம் இருக்கும். அதுக்கு ஆள் உயர வேலி போட்டிருப்பாங்க. அந்த மாடு தாவி பொதுமக்களை வந்து எந்த இடையூறும் செய்யாத அளவுக்கு அந்த பாதுகாப்பு அரண் அங்கே இருக்கும். வாடிவாசல் மேலே அந்த உட்காந்துக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, அந்த மாடு யாருடைய மாடோ அவங்களுடைய பேரை சொல்லி, இது இவருடைய மாடு, இந்த மாட்டை அடக்கிறவங்க, இந்த காளையை அடக்கிறவங்களுக்கு மாடு மாடுன்னு சொல்லக்கூடாது, காளைன்னு சொல்லி பழகணும். காளை அப்படிங்கிறது, மாடுங்கிறது பொதுவாக பசுவை குறிக்கும். அதனால் அந்த காளையை யார் அடக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து தங்கப்பதக்கம், வெள்ளிப்பதக்கம், ஸோ அவங்களால முடிந்த அந்த சன்மானங்களை, அந்த நன்கொடையை கொடுப்பாங்க. அது மேடையில் தூக்கி எறிஞ்சிடுவாங்க. மேடையிலேருந்து தூக்கி எறிஞ்சிடுவாங்க. உடனே அந்த வீரர்கள் அதை வாங்கிக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வீர விளையாட்டு. இதில் வந்து மாட்டுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. மனுஷன் கூட ரத்தம் சிந்தலாம் சொல்லியிருப்பாங்க. மனுஷ பையன் கூட ரத்தம் சிந்தலாம். ஆனால் மாட்டுக்கு எந்த ஒரு தீங்கும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு காயமும் வந்துடக்கூடாது. வந்துச்சுன்னா என்ன அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய பழி சொல்லாயிரும். அப்படிங்கிறதுனால மாட்டுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்திட்டங்களும் அங்கே இருக்குது. இப்போ மாடு வந்துடுது, கூட்டமெல்லாம் பார்க்குதா பயங்கரமாக ஜே ஜேன்னு அப்படியே அந்த வேலிலையும் அதுலேயும் இதுலேயும் ஏறி நின்றுக்கிட்டு பாடுவாங்க, சில பார்ப்பாங்க. சில மரங்கள் இருந்தால் மரத்தில் ஏறி நின்றுட்டு பாதுகாப்பாக பார்ப்பாங்க. ஓரமெல்லாம் நின்று பார்ப்பாங்க. ஆண்கள் தனியாக, பெண்கள் தனியாக அப்படிலாம் பார்ப்பாங்க. சரி அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு கலை திருவிழா களம் கொண்ட ஒரு இடம் அந்த வாடிவாசல். இந்த வாடிவாசலில் இப்போ அந்த காரிக்கொம்பன் அப்படிங்கிற அந்த காளை மாடு வரப்போகுது. அந்த காளை மாட்டை அடக்கிறதுக்கு பிச்சியும் மருதனும் அதை நின்று மற்ற வீரர்களும் சேர்ந்து அடக்க போகிறாங்க. அந்த காளை வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அங்கே கூட்டம் எக்கி கொண்டிருந்த கூட்டம், எள்ளு போட இடமில்லாமல் இருந்த கூட்டம் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா, அந்த காரிக்கொம்பன் வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, எங்கே தான் அந்த கூட்டம் போணுச்சோ தெரியல, எல்லாம் என்னது திசை தெறிக்க ஓடிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிக கம்பீரமாக வந்து நின்ற காளை வந்து நின்னா அப்படியே ஈரக்கொலையே தெறிக்கும்னு சொல்ல முடியா, அந்த மாதிரி கம்பீரமாக அப்படி நிற்கிது. வந்து தரையை மூந்து பார்த்து அப்படியே உருமிக்கிட்டு நிற்கிது, அப்படியே எக்காலம் விடுது. பார்த்தா அந்த உருமல் சத்தத்தையும் அந்த மாடு வந்து நிற்கக்கூடிய அந்த ஆக்ரோஷத்தையும் பார்க்கும்போது மாடு பிடிக்கக்கூடிய வீரர்களை விட மாடு பிடிக்கக்கூடிய வீரர்கள் கூட அச்சப்பட்டு நிற்கிற அளவுக்கு இருந்துச்சு. அப்போ பொதுமக்கள் எப்படி நின்றுருப்பாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காளை, காரிக்கொம்பன் அப்படிங்கிற காளை வந்து நிற்குது. இதை சொல்கிறாங்க, இப்போ பய செத்தாண்டா, ஒரு வசனம், பய செத்த அன்னைக்கு அப்படின்னு சொல்லி, கிழக்கத்தியான் காரியை பிடிக்க போகிறான்டா அப்படின்னு ஒருத்தன், அதாவது அந்த பொதுமக்களில் அந்த மாடு பிடிக்கக்கூடிய வீரர்களை ஒன்று உயர்த்தி பேசுவாங்க, இல்லைன்னா தாழ்த்தி பேசுவாங்க. அந்த மாடு எப்படி அங்கே விளையாடுது அப்படிங்கிறதையும், அந்த மாடு பிடிக்கக்கூடிய வீரன் விளையாடக்கூடிய அந்த தன்மையையும் கொண்டு பல விமர்சனங்கள் அங்கே வரும். சரிங்களா? அதை சில பேர் கருப்பு பிசாசு, ஆனால் கண்ணக்கரைன்னு இருக்கிறதுனால கருப்பு பிசாசு அப்படிலாம் சொல்கிறாங்க, சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கத்தியான் காரியை பிடிக்க போகிறான். ஏன்னா கிழக்கத்தியான் அப்படின்னா கிழக்குலேருந்து, கிழக்கு திசையிலேருந்து அவங்க ஊர் கிழக்கு பக்கமாக இருக்கலாம், அதனால கிழக்கத்தியான் அப்படின்னு சொல்லி கிழக்கத்தியான் வர்றான் வர்றான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விமர்சனம் அங்கேருந்து வருது. அடுத்த ஒரு பக்கத்தில் ஒரு பையன் செத்தாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்றியா? செல்லாய் வாடியிலே அவனுக்கு முடிவு போட்டுக்கொள்ளிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறார். செல்லாயி அம்மன் கோயில், அந்த கோயில் வந்து செல்லாயி அம்மன் கோயில் அப்படிங்கிறது. அந்த செல்லாயி அம்மன் கோயிலில் ஒருத்தன் இந்த சாகப்பறம் போலக்கடா, யார் அப்படின்னா அந்த மாடு பிடிக்கக்கூடிய வீரன். செல்லாயி அம்மன் செல்லாயி வாடியிலே அவனுக்கு முடிவு போட்டிருக்குள்ள இருக்கு அப்படிலாம் சொல்லி ஒரு விமர்சனம். குருத்து பையன் அநியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் ஒரு தொடர் அப்படியே இழுக்கிறார். குருத்து பையன் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வாலிப பையன் அநியாயமாக அப்படி போகிறானே அப்படின்னு சொல்லி அவர் ஏங்குறார். இந்த மாதிரி பட்டு உருமாவுக்கு ஆசைப்பட்டு உசுரை இந்தான்னு கொடுக்க போறானே பாவி, பட்டு உருமாவுக்கு ஆசைப்பட்டு உசுரை இந்தான்னு கொடுக்க போறானே பாவி அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம். இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்க அந்த நேரத்தில் அந்த காளை திமிரி நிற்கிது, மூச்சு விட்டு அப்படியே மூச்சுன்னா அப்படியே புழுதியெல்லாம் கிளம்புது, அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக நிற்கிது. இதை எப்படியாவது விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற பிச்சியின் எண்ணம். ஏன் அப்படின்னா தன்னுடைய தகப்பனை இந்த களத்தில் இழந்திருக்கோம், இந்த மாடுனால இழந்தாச்சு, இனியும் அந்த பெருமையை நம்ம தேடி தரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாடை எப்படியாவது அடக்கணும், அந்த காளையை எப்படியாவது அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமிரி விழுகிறான். திமிரி விழுந்து அந்த காளையை பிடிச்சி, அந்த திமிழை பிடிச்சி, திமிழுங்கிறது அந்த அந்த உயரமாக இருக்கு இல்லையா, புடப்பாக இருக்கு இல்லையா, அந்த திமிழ் அப்படிங்கிறது, அந்த திமிழை பிடிச்சி விடணும். எப்படின்னா அது குலுக்கும், குலுக்குனாலும் அந்த பிடியை விடவே கூடாது. அந்த மாதிரி ஒரு 3 அல்லது 4 3 குலுக்கு குலுக்கும், 3 குலுக்குக்குமே அல்லது தவ்வும், எப்படி வேணாலும் செய்யும். ஆனால் பிடிச்சா அந்த பிடியை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்திட்டங்கள் அங்கே இருக்குது. அப்போ என்னாச்சு அப்படின்னா இவன் இங்கிட்டு பாய்ச்சா காட்டுறான். யார்? மருதன். மருதனும் பிச்சியும் எதிர் எதிர நின்றுக்கிட்டு எப்படி பாய்ச்சா காட்டி என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த மாடை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. மாடு திருமண சோறில் என்னாச்சு அப்படின்னா, இந்த ஒரு மேலே ஜமீன்தார் கண்ணை காட்டுறாரு. கண்ணை காட்டினதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இவர் பிச்சி அப்படியே தாவி விழுகிறார். தாவி விழுந்து அப்படியே இருக பிடிக்கிறார். போச்சுடா பையன் செத்தாண்டா. அப்போ தான் அந்த கோஷமெல்லாம் வருது. மாடு ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு திமிரி கொண்டு இருக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்துச்சு, ஒரு தவு தாவுனுச்சு. அந்த பிடியை அவன் விடலை. பரவாயில்லையே மாடு அடங்க போரோய் அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு. அங்கிட்டு மருதன், ஏ பிச்சி பிடியை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நண்பர் வந்து அப்படியே ஒரு கோஷம் போடுறார். இப்போ இந்த ஆள் ஆளுக்கு இப்படி சொல்கிறாங்க. சொல்லிட்டு 2-3 தாவுகளுக்கு அந்த பிச்சி அந்த மாட்டு திமிரை விடவில்லை. அப்படியே நழுவி கொம்புக்குள்ளே கையை விட்டு என்னாச்சு அப்படின்னா, அந்த கட்ட இருக்கக்கூடிய அந்த மஞ்சு சல்லி காசுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சல்லி காசுகள், அந்த சல்லி காசுகளையும் அந்த தங்க பதக்கங்களையும் அப்படியே என்ன செய்கிறாருன்னா, அவர் என்ன செய்கிறாரு, அப்படியே எடுத்து கையை உயர்த்தி இது பண்ணுறார். மாடு பிடிமாடு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அதாவது அறிவிக்கிறாங்க. பிச்சியின் அந்த முகத்தில் ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? இந்த வாடிவாசலில் தன்னுடைய அப்பாவை அந்த காலை குத்தி கொன்ற நிகழ்ச்சியை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்மக்கிட்ட அந்த காளை அடங்கியது, நம்ம அப்பாவோட பெருமையை நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவேசம், அதாவது ஒரு ஆர்வம் அவன்கிட்ட இருந்திருக்கு. அந்த மகிழ்ச்சியில் வெற்றி கழிப்பில் அப்படியே தவி வீர விளையாட்டாக ஒரு வீரனாக நடந்து அழகாக வர்றார். வீரமிக்க ஒரு ஆண்மகனாக நடந்து வருகிறார் அப்படிங்கிறது இந்த கதையோட சும்மா இது வந்து ஒரு சுருக்கம். அப்போ வாசிக்கும்போது நான் கொஞ்சம் அந்த கதையை சொல்லிடுறேன், சரிங்களா? சரி, இந்த கதை பகுதியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது கதை சுருக்கம் சொல்லியாச்சு. இந்த கதையை வாசிக்கும் போது கொஞ்சம் நான் கொஞ்சம் விரிவாக சொல்லலாம். சீசு செல்லப்பாவை பற்றி ஒரு குறிப்பு. சீசு செல்லப்பா வந்து சிறுகதை, புதினம், விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்பு முதலான இலக்கியத்தின் பல்வேறு தளங்களை பங்களிப்பு செய்திருக்கிறார், தளங்களில் பங்களிப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ஒன்றும் இல்லை, சிறுகதை, புதினம், விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்பு இது போல் பல தளங்களில் இவருடைய பங்களிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். சீசு செல்லப்பா வந்து சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். எழுத்து அப்படிங்கிற இதழை இவர் தான் தொடங்கி வச்சவர், சரிங்களா? எழுத்து அப்படிங்கிற ஒரு இலக்கிய இதழை இவர் தான் தொடங்கி வைத்தவர். அதில் வந்து நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் இவர். அவருடைய குறிப்பிடத்தக்க படைப்புகள் என்னென்ன அப்படின்னா, வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவானம்சம், சரியா, ஜீவனாம்சம், அதுக்கப்புறம் PS ராமையாவின் சிறுகதை பாணி, அதுக்கப்புறம் தமிழ் சிறுகதை, பிறக்கிறது, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. இது போன்றது இவருடைய படைப்புகள் அப்படிங்கிறோம். இந்த வாடிவாசல் அப்படிங்கிறதுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றது நூல். வாடிவாசல்ங்கிறது சாகித்ய அகாடமி விருதை பெற்ற நூல் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு இவருடைய சுதந்திர தாகம் புதினத்திற்காக 2001ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ரெண்டு, அதாவது என்னன்னா சுதந்திர தாகம், வாடிவாசல் ரெண்டுமே சாகித்ய அகாடமி விருதை பெற்ற நூல். 2001ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருதை கிடைத்தது அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சாகித்ய அகாடமினா ஒரு இலக்கியத்துக்காக, சிறந்த இலக்கியத்துக்காக கொடுக்கக்கூடிய ஒரு விருது அப்படின்னு பார்க்குறோம். இது அவருடைய குறிப்புகள், படிச்சுக்கோங்க. பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒத்தைக்கு ஒத்தையா கோதாவில் இறங்கும் மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் நடக்கும் விவகாரத்துக்கு இரண்டில் ஒரு முடிவு காணும் இடம் வாடிவாசல். ஒன்று மனுஷனுக்கு ஏதாவது நடக்கும், இல்லாட்டா மாட்டுக்கு. வெற்றிங்கிறது அங்கே மனுஷனுக்கு நடக்கணும் அல்லது மாட்டுக்கு நடக்கணும், ரெண்டுக்கும் இல்லையா? அந்த வாடிவாசலில் மனுஷ ரத்தம் சிந்தலாம். அதாவது மனிதர்கள் வந்து ரத்தம் சிந்தலாம். காளை உடலில் ஒரு சொட்டு ரத்தம் காணக்கூடாது. எதன் கை ஓங்குதோ அதுதான் தூக்கும், சரிங்களா? அதுதான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது. மனுஷன் இதை விளையாட்டாக நினைத்தாலும் மிருகத்துக்கு அது விளையாட்டன்று. அதுதான் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறோம். இதை ஒரு வீர விளையாட்டாக அவங்க நடத்திக்கலாம். ஆனால் வந்து மனுஷனுக்கு தான் அது வீர விளையாட்டு, மாட்டுக்கு அல்ல. சரியா? அந்த காளைக்கு இல்லை. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனுஷன் வந்து ரத்தம் சிந்தலாமா, ஆனால் அது என்ன செய்யக்கூடாது, மாடு வந்து அங்கே அந்த காளை மாடு ரத்தம் சிந்தக்கூடாது. இது வந்து ஒரு சட்டம். வாடிபுரம் காளை, சரிங்களா? வாடிபுரம் காளை. வாடிவாசலையும் தொழுவத்தையும் பிரித்து நிற்கும் ஆள் உயர வேலி அடைப்பின் மீது உட்கார்ந்து இருந்த ஒரு பையன் கத்தினான். வாடிவாசலையும் தொழுவத்தையும் பிரித்து நிற்கும் ஒரு ஆள் உயர வேலி, அந்த அடைப்பில் உட்காந்துட்டு ஒரு பையன் கத்துறான், ஏய் வாடிபுரம் காளை வந்துச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கத்தா கத்துறேன். அந்த கத்துல அந்த கூட்டமே அவனை பார்க்குறது. அப்படியே மாதிரி கருப்பு பிசாசு அப்படின்லாம் சொல்லி கத்துறேன். என்ன சொல்லி கத்துறேன் அப்படின்னா, வாடிபுரம் காளை அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் வாடிபுரம் காளைடா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி கத்துறான் அந்த கூட்டத்துக்குள்ளே. அந்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் கருப்பு பிசாசு அப்படின்னு சொல்லி கத்துறான். அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக நின்று விளையாடக்கூடிய ஒரு காளை அப்படிங்கிறோம். கத்திய அத்தனை குரல்களிலும் ஒரு நடுக்கம், அப்படியே நடுங்குது, அப்படியே திகில் வெடித்து பாவி பரவியது. அப்படியே அந்த காளை வரப்போகுது அப்படின்னானே அந்த அளவுக்கு கூட்டம் அப்படியே அப்படியே அள்ளும் போது தான். அது மட்டும் இல்லாமல் அப்படியே ஒரே ஆரவாரம் அங்கே மக்கள் மத்தியில் அப்படிங்கிற மாதிரி. ஹீரோ திரைப்படத்தில் ஹீரோவை காமிக்கும் போது ஒரு அலப்பறை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இப்போ ஒரு பெரிய அலப்பறையை இங்கே கூப்பிட்டு இருக்காங்க. வாடிவாசல் அமர்க்களப்பட்டது, வாடிவாசல் அமர்க்களப்பட்டது. சில வினாடிகளில் வாடிவாசலிலே முண்டி அடித்து எக்கி நின்ற கூட்டம் போன இடம் தெரியவில்லை. அப்படியே வாடிவாசலில் அப்படியே எக்கிக்கிட்டு நின்ற கூட்டம்லாம் பார்த்தோம்னா அந்த காளையை பிடிக்க போகிறாங்க இல்லையா, அந்த இடம் தான் வாடிவாசல் அப்படிங்கிறது. அந்த அந்த அளவுக்கு கூட்டம் பயங்கரமாக இருக்கும். காளையை வரும்போது அப்படியே அமைக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆனால் இந்த காரிக்கொம்பு இருக்கு இல்லையா, காரிக்கொம்புக்கு எட்டாதபடி எப்படியெல்லாம் பாதுகாத்து கொள்வதென்று தவித்து அவனவன் அங்கும் இங்கும் ஓடி பதுங்க பார்த்தான். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் மற்ற மாடுகள் வந்தால் அங்கே போய் நிற்கிறது, ஏதாவது ஒரு தொத்த மாடு வந்துச்சுன்னா போய் ஈஸியாக அமைக்க போகலாம் அப்படின்ட்டு போய் நிற்கிறது. இப்போ இந்த காரிக்கொம்பனை பார்த்ததுக்கப்புறம், காரிக்கொம்பனுங்கிறது ஒரு காளை மாடு, அந்த பார்த்தவொடனே போன இடம் தெரியல. அங்கே பார்த்தோம்னா அந்த வாடி வாசலை வெறிச்சோடி கிடக்கான். அந்த அளவுக்கு திட்டி வாசலை சுற்றி குழப்பமின்றி விஸ்தாரமாக இருந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப இடப்பழக்கமாக இருந்ததாம். அந்த அளவுக்கு இடைவெளி விட்டு அப்படின்னா அதிலேயும் இரண்டு ஒருத்தன் தான் துணிந்து நின்று காளை உள்ளே அவிழ்க்கப்படுவதை பார்த்தான். அதில் ஒருத்தன் மட்டும், ரெண்டு ஒருத்தன் தான் துணிஞ்சு போய் நிற்கிறாங்க, காலை அவுக்க போகிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அந்த மாதிரி தொழுவத்தில் அதன் அலங்காரங்கள் கலைக்கப்பட்டு உள்வாடிக்கு கொண்டு வரப்பட்ட காளை ஒரு தடவை முக்காரமிட்டு விட்டு ஒரு சிறுவன் பிடிச்சு கடிக்கின்றதான். அதாவது ஒன்றும் இல்லை, தொழுவத்தில் வந்து அந்த அலங்காரம் பண்ணி கொண்டு வருவாங்க காளை மாட்டை, அந்த ஏறுதழுவக்கூடிய அந்த காளை மாட்டை கொண்டு வருவாங்க. அலங்காரம் பண்ணலாம் அவிழ்க்கப்பட்டு அந்த வாடிவாசலுக்கு விடும்போது அந்த ஜல்லிக்கட்டு இல்லையா, அந்த காசுகளையும் தங்கப்பதக்கங்களையும் கட்டி விட்டுருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த காளை என்னென்னு தான் அப்படி முக்காரமிட்ட காளை ஒரு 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 சின்ன பையனுடைய கயிற்று கட்டுப்பட்டுன்றதான். ஸோ அழகாக சொல்லியிருப்பாங்க. இந்த பாருங்க, இதுதான் வந்து அந்த காரிக்கொம்பன் அப்படிங்கிறோம். இதெல்லாம் வந்து வீரர்கள். சரிங்களா? அப்படி பாருங்கள், தூசியை கிளப்பி பட்டை கிளப்பி நிற்கிறதுல அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வடிவம் இந்த போட்டோ கொடுத்துருக்காங்களே, இதுதான் அமைப்பு. இதில் வீரர்கள் வந்து என்ன செய்வாங்க, இந்த திமிழ், இதுதான் திமிழ் அப்படிங்கிறது, இதை பிடிச்சி அடக்கணும். இதையும் கொம்பையும் பிடிச்சிக்கலாம். ஆனால் என்ன செய்யக்கூடாது, காளைக்கு எந்த ஒரு சேதாரமும் ஆகக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. என்னாச்சு அப்படின்னா, அந்த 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 மாதிரி எக்காலமிட்டு கொண்ட அந்த காளை பிடி கயிற்றுக்கு, அந்த சிறுவன் பிடி கயிற்றுக்கு அடங்கி பரம சாதுவாக அடைப்புக்குள் ஆடி அசைந்து வந்தது. ரொம்ப சாதுவாக வந்துச்சான். எப்போ அந்த சின்ன பையன்தான், ஒரு சின்னோண்டு வாண்டு தான் அந்த காளையை பிடிச்சிட்டு வரானான். அவ்வளோ ஆக்ரோஷமாக நின்று விளையாண்ட காளை ஒரு சிறுவனுடைய பிடி கயிற்றுக்கு அசைந்து வந்தது. சரிங்களா? ஆடி அசைந்து வந்தது, அழகா வந்ததாம். மருதா என்று உஷார்படுத்தி கொண்டு பிச்சி லங்கோட்டை ஒரு தரம் இறக்கிவிட்டு வயிற்றை எக்கி கொடுத்து ஒரு முழு மூச்சு இழுத்தான். குனிந்து இரு கைகளையும் தரையில் தேய்த்து பிடி வழுக்காமல் இருக்க சுறுசுறுப்பாக்கி கொண்டான். சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, அடுத்து மருதா என்று உஷார்படுத்தினான். பிச்சி அப்படிங்கிறவன் களத்தில் நிற்கிறேன், மருதனும் களத்தில் நிற்கிறேன். மருதனை உஷார்படுத்துறான். ஏய் மருதா, எச்சரிக்கையா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிச்சி என்றவன் என்ன செய்யறாருன்னா, அந்த லங்கோட்டு இருக்கு இல்லையா, லங்கோடுங்கிறது அந்த உள்ளரைக்க வந்து ஃபேன் செட்லாம் போட்டுக்கிட்டு இன் பண்ணிட்டுலாம் போய் நிற்கக்கூடாது. சரிங்களா? அது வந்து என்ன செய்யணும்னா ஒரு ட்ரௌசர் மாதிரி கொடுத்துருவாங்க அது. சரிங்களா? அந்த லங்கோடுங்கிறது அந்த நூல், அந்த கயிறு. அதை என்ன செய்யறாருன்னா ஒரு தரம் இறுக்கி கட்டி விட்டு, சரியா, இறுக்கி விட்டு வயிற்றை எக்கி கொடுத்து அழகாக அந்த மாடை பிடிக்க போகும்போது ஒரு ம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மூச்சை இழுத்து விட்டு குனிந்து இரு கைகளையும் கை வழுக்க, ஏன்னா வேர்க்கும், வெயில் வேறு இல்லையா, அந்த அதை அந்த பிடி வழுக்காமல் இருப்பதற்காக என்ன செய்கிறார் அப்படின்னா, கீழே கிடக்கிற மணல் இருக்கு இல்லையா, அதை அள்ளி அப்படியே சொர சொரப்பாக்கணும். இதை வந்து இதெல்லாம் செய்கிறாரு பிச்சி அப்படிங்கிறவர் கொண்டான். கிழக்கத்தியன் காரியை பிடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு பிடிக்கக்கூடிய அந்த தன்மை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, கிழக்கத்தியன் காரியை பிடிக்க போகிறான். காரிங்கிறது இங்கே காளை மாடு பிடிக்க போகிறான் அப்படின்னு பய செத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் ஒரு ஆள் கத்துறாரு. காளை மாட்டை இப்போ பிடிக்கிறதுக்கு பிச்சி ரெடி ஆகிட்டாரு. இந்த பகுதி, இந்த ஆசிரியர் குறிப்பு இதெல்லாம் அதோட முடியுது. அடுத்த வீடியோவில் எப்படி பிடிக்க போகிறாரு, அந்த காளை மாடு எப்படி அந்த ஆடுகளத்தில் திமிரு எழிய போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? இதுக்கு நான் குறிப்பு சட்டமாக சொல்லியிருக்கேன், கடைசியில் சொல்லியிருப்பேன், பாருங்கள். Thank you very much.